ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ரொம்ப அழகான பதிகம், ஆடி ஆடி பதிகம். இதோட எளிய விளக்குரை நம்ம வந்து அன்வயிச்சாச்சு. இதுக்கு முன்னாடி வந்து என்ன பார்த்தோம் நம்ம எளிய விளக்குரையில என்ன பார்த்தோம்னாக்கா, திண்ணன் வீடு பதிகத்துல ஆழ்வார் வந்து நடுவுல திண்ணன் வீடு இல்ல, இதுக்கு முன்னாடி ஊனில் வாழ் உயிரே. திண்ணன் வீடு ஆழ்வாரோட பரத்துவம். ஃபர்ஸ்ட் ரெண்டாம் பத்துல முதல் பதிகம் வந்து வாயும் திரையுகளும். அதுல ஆழ்வார் வந்து எம்பெருமானோட பரத்துவத்தை ஒரு ஒரு பாசுரத்திலயும் ஒரு ஒரு குணத்தை சொல்லி இதனால அவன் பரத்துவன்னு சொல்றார். கடைசியில அவன் கூட வந்துட்டான், எம்பெருமான் கிட்ட வந்தாச்சு. அடுத்தது வந்து அது கொஞ்சம் நடுவுல வந்து இப்ப எம்பெருமானோட பரத்துவத்தை ஃபுல்லா திண்ணன் வீடுல விஸ்தாரமா பேசுறார் ஆழ்வார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஊனில் வாழ்வீரே இப்படிப்பட்ட எம்பெருமான் வந்து கலந்துட்டான். ஆனாலும் வந்து இத தன் எப்பவுமே ஆழ்வாருக்கு ஒரு இது என்னன்னாக்க, அவர் மட்டும் ஆத்ம உபதேசம் பண்ணதோட நிறுத்திக்க மாட்டார் என்னைக்குமே. அடுத்தது உலகுக்கெல்லாம் உபதேசம், யாருமே வரலையேன்னு சம்சாரத்துல பாக்குறாரு. ஆனா இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் சம்சாரத்துல உள்ள அப்படியே மூழ்கி கிடக்குற நம்ம கிட்ட கிடைக்கவே முடியாது ஆழ்வார்க்கு. அதனால குழாங்களாய் அடியீருடன் கூடி நின்று ஆடுமினே அப்படின்னு இதுக்கு முன்னாடி பாசுரத்துல முடிச்சிருக்கார் பதிகத்துல. எந்த குழாங்களை சொல்றார் ஆழ்வார்? எப்பவுமே எம்பெருமானையே பத்தி சுதி பண்ணிட்டு இருக்கிற நித்திய சூரிகளோட போய் கலக்கணும்னு ஆழ்வாருக்கு. அந்த நித்திய சூரிகள் போய் கலந்தாச்சானா பரமபதம் போனா மட்டும்தான் கலக்க முடியும் ஆழ்வார். அதுக்கு இன்னும் எத்தனையோ பதிகங்கள் போகணும் இல்லையா? கிட்டத்தட்ட 1000 பாசுரங்கள், இப்பதான் 200, இன்னும் 800 பாசுரங்கள் போயே ஆனும், 800. அது வரைக்கும் ஆழ்வாருக்கு வருத்தம் இருந்துட்டேதான் இருக்கும். டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ் வருத்தத்துல இருக்கு. இப்போ இந்த ஆடி ஆடி பதிகம் இதுவும் வந்து பராங்குஷ நாயகியோட பதிகம்னு பாக்குறோம் நம்ம. ஆனா பராங்குஷ நாயகி பேசல, அவ்வளோ கூட ஆழ்வாருக்கு இதுல முடியவே இல்லைன்னு பார்த்தோம். இது திருத்தாயாரோட முதல் பதிகம். பராங்குஷ நாயகிய பார்த்து அவ தாயார், இப்போ ஒரு குழந்தை ரொம்ப வருத்தமா இருக்கு அழகு அப்படின்னா அவளோட தாயாருக்கு அதோட வருத்தமா இருக்கு, நான் பார்த்து ஒண்ணுமே பண்ண முடியலையே, குழந்தைக்கு உடம்பு சரியில்லைனாக்கா தாயார்மார்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு வருத்தமாயிடுது, எதுவுமே வந்து பண்ண முடியலையே இந்த குழந்தைக்கு நம்மளால அப்படின்னு. ஒரு சில ஏஜ் வரைக்கும் தானே தாயார் வந்து மருந்து சாப்பிட்டா அந்த குழந்தைக்கு அது போகும். இப்போல்லாம் எப்படி போகும்? அந்த மாதிரி போகாத, ஒரே வருத்தம் அவளுக்கு. அப்போ பெருமாளை கூப்பிடுறா அவ. பெருமாளை கூப்பிடுறது வந்து ரொம்ப அழகா இருக்கான். இப்ப நம்ம வந்து அந்த செல்வநாரணன் என்ன சொல் கேட்டாலும் மல்கும் கண்பணி. சோ மல்கும் கண்பணின்னா என்ன? அந்த அழறது கூட ஒரு ரசனையில அழறோம் இல்லையா? அடியார்கள்லாம் எம்பெருமானை சேவிக்கும் போது தார தாரையா கண்ணுல இருந்து எதுக்கு தண்ணி வருதுன்னா அதுவும் ஒரு விதமான ஒரு அனுபவம் தான். நம்பெருமாள் சிம்ம கதியில வந்தான்னா கூட கண்ணுல தண்ணி வருது. அவன் என்னமோ சிம்ம கதி போட்டுன்னு தான் வரான். நம்ம பாக்கிறதுக்கு அச்சோ எவ்வளவு அழகா இருக்க. அப்போ பெரியாழ்வார் பாடியிருக்காரு இல்லையா பல்லாண்டு பல்லாண்டு. ஏன் பாட மாட்டார்? இவன் மட்டும் நடந்து வந்தாலே நம்மளுக்கு அவ்வளவு அழகா இருக்கு. 33 கோடி தேவர்கள் எல்லாம் கூட, திவ்ய மகிழ்ச்சிகள் கூட எல்லாரும் இருக்கா கூட இல்லையா, இருந்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இந்த பதிகத்துல திருத்தாயார் கூப்பிடுறது பார்த்தேன்னாக்க ஒரு இசையோட கூப்பிடுறாளாம் அவ. அப்படிதான் ஆரம்பிக்கிறது. அது என்னன்னு பாக்கலாம். இன்னைக்கு நம்ம ஒரு 2-3 நாள் வந்து பதவுரை அன்வயிக்கலாம். திவ்யார்த்த தீபிகையிலேருந்து சுவாமி பி.வி. அனங்கராச்சார் சுவாமி திருவடிகளுக்கு பல்லாண்டு சேர்த்துட்டு ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்ன பாடி வாடும் இவ்வாணுதலே. ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? பேசினாலும் சொன்னாலும் பாசுரம் அழகு, பாடினா அதை விட அழகு. இவ்வாழ் முதல் ஒளி பொருந்திய நெற்றியை உடையவளான இப்பராங்குச நாயகி ஆடி ஆடி பல காலும் ஆடி அகம் கரைந்து மனமுருகி இசை பாடி பாடி என்ன பண்றா? பகவத் கீர்த்தனங்களை பலகாலும் பாடி கண்ணீர் மல்கி கண்களில் நீர் நிரம்ப பெற்று எங்கும் எவ்விடத்திலும் நாடி நாடி அவன் வரவை பல காலும் ஆராய்ந்து பார்த்து நரசிங்கா வென்னு நரசிங்க மூர்த்தியே என்று கதறி வாடி வாடும் அவன் வரக்காணாமையாலே மிகவும் வாடுகின்றாள். இப்ப யாராவது ஆத்துக்கு கெஸ்ட் வரான்னாலே நம்ம ஒரு அவ ஒரு 4:30 மணிக்கு வந்துடுறேன்னு சொல்லுவா. ஆனா கொஞ்சம் டிராபிக்ல ஏதோ 4:30 மணினாலே எப்பவுமே அது 4:30 கிடையாது, 5:30 சம்டைம்ஸ் 6 அந்த மாதிரி ஆயிடுது. எங்க நம்ம வந்து கிச்சன்ல இருந்துருப்போம், ஏதோ ரெடி பண்ணிட்டு இருந்திருப்போம் தளிகை எல்லாம். தளிகைக்கும் அந்த வாச கதவுக்கும் ஒரு 100 தடவை நடந்துட்டு வந்துருவோம். போயிட்டு வந்துட்டாலா வந்துட்டு வந்தா பெல் அடிக்க போறா, ஆர் வேற யாராவது கதவை அட்டென்ட் பண்ணதான் போறா. அத அப்போ ஒரு கெஸ்டுக்கு அந்த மாதிரி. அப்போ யோசிச்சு பாருங்க, பெருமாள் வரேன்னு சொல்லிட்டான், வந்துட்டான் வேற, வந்து கொஞ்சம் குடுத்துட்டான் வேற முன்னாடி. இப்போ இவளுக்கு வாடின்னு இருக்கா அப்படியே. அதை எப்படி அந்த வாட்டாமைய வந்து பாட்டு மூலமாவே திருத்தாயார் அவ்வளவு அழகா பண்றா. ஏன் இந்த பாட்டு, ஏன் ஆடி ஆடி? இந்த பாருங்க, பிரகலாதாழ்வான் அபேட்சரித்த சமயத்திலே நரசிங்கமாய் வந்து அதனால்தான் நரசிங்காவை கூப்பிடுறாங்க. பிரகலாதாழ்வான் கூப்பிட்ட அடுத்த க்ஷணத்துல வந்துட்டார் நரசிம்மர். அப்பேற்பட்ட பெருமாள் இவ கூப்பிடுறா வரமாட்டேன்றியேன்னு அழறாவ திருத்தாயார். வந்து தோன்றி உதவி அருளின பெருமான் பெருமான் அந்தோ எனக்கு உதவுகின்றிலன் உதவி புரிய மாட்டேன்றானே என்று பெண் பிள்ளை வருந்துவதாக திருத்தாய் சொல்லுகிறாள். பெண் பிள்ளைக்கு வருத்தத்தை கூட இப்ப சொல்ல முடியல, அவ்வளவு அபார வருத்தமா இருக்கு அவளுக்கு. ஆடி ஆடி என்றது பெண் பிள்ளையின் சேஷ்டைகளை சொன்னபடி அவ்வளவு சேஷ்டை பண்ணிட்டு இருப்பாளாம் பராங்குஷ நாய்க்கு, எங்கன்னு தெரியல நம்மளுக்கு. அப்போ திருத்தாயார் பாவனையில சேஷ்டை எப்பவுமே குழந்தை சமத்தா இருந்தா கூட நம்ம என்ன சொல்லுவோம், இல்ல இல்ல ஏதோ உடம்பு சரியில்லையோ கொஞ்சம் சேஷ்டதைகள்லாம் பண்ணாதான் அது குழந்தைன்னு சொல்லுவோம்ல. அந்த மாதிரி ஆடி ஆடினா இங்கேயும் அங்கேயும் போயிட்டு போயிட்டு ஆடின்னு இருக்கா அவ பெருமாள். அத பெருமாளுக்காக அதே திருத்தாயார் சொல்றா, சேஷ்டைகள் சொன்னபடி எம்மானை சொல்லியபடி நெஞ்சில் நீர் பண்டமாக உருகினபடி சொல்லுகிறது.
அகங்கரைந்து என்று அப்படி நெஞ்சு நீர்ப்பண்டமாக உருகா நிற்கச் செய்வதே ஆற்றாமையாலே கூப்பிடுகிற கூப்பீடு அழகியதொரு இசையாக தலை கட்டி இருக்கையாலே இசை பாடி பாடி என்றது. எவ்வளவு அழகு பாருங்க. அவளை கண்ணீர் மல்கி ரொம்ப நீர்ப்பண்டமா உருகின்னு இருக்கா அப்படியே. ஆனா உருகிறது கூட ஒரு ரொம்ப அந்த ஆற்றாமையில ஒரு அழகு கண்டுபிடிக்கிறா, அழகா இருக்கு அப்படின்றா. என்னன்னா எம்பெருமான் எவ்வளவு அழகு, அவன் மேல வச்சுட்டு இருக்கிற பக்தி அவ்வளவு அழகு இல்லையா? பரபக்தி, பரஞானம், பரமபக்தி ஆழ்வார்களுக்கு எல்லாம் இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? அததான் காமிக்கிறாங்க. வேற விதமா இதை காமிக்கவே முடியாது. ஆற்றாமையாலே துடித்த துடிப்பு ஆடி ஆடி எனப்பட்டது. அவ்வாற்றாமையோடையே கூப்பிட்ட கூப்பிடு இசை பாடி பாடி எனப்பட்டது. அகம் கரைந்து என்று சொன்னபடி உருகின மனத்தத்துவமானது இசையாய் வழிந்து போக சேஷரித்து நின்ற அம்சம் கண்ணீராய் வழிந்தோடுகையால் கண்ணீர் மல்கி எனப்பட்டது. எவ்வளவு அழகு பாருங்க, ஆச்சாரியர்கள் எப்படி வர்ணிச்சிருக்கா. இது இந்த லைன் மட்டும் இன்னொரு தடவை. அகம் கரைந்து என்று சொன்னபடி உருகின மன தத்துவமானது இசையாய் வழிந்தது போக சேஷரித்து நின்ற அம்சம் கண்ணீராய் வழிந்தோடுகையால் கண்ணீர் மல்கி எனப்பட்டது. சேஷரித்துன்னா என்ன அர்த்தம்? அடியேன் வந்து ஒண்ணு, நான் வந்து சேஷபூதன், நீ தான் சேஷி. அந்த இப்போ ஒரு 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 எஜமானன் இருக்கா, ஒரு வேலைக்காரி இருக்கான்னாக்கா, வேலைக்காரனோ காரியோ யாரோ ஒருத்தர் இருக்கான்னா, அந்த வேலைக்காரர்கள் வந்து எஜமான் இருந்தா அது சொன்னதை தான் செய்ய முடியும் இல்லையா? அந்த எஜமான இல்ல ரொம்ப நாளைக்கு கிட்ட வரவே இல்லைன்னா இந்த வேலைக்காரர்களுக்குலாம் என்ன வேலை? இருக்கிறத பாட்டுக்கு அவ பண்ணிட்டு இருப்பா. புதுசா ஒரு வேலைன்னு ஒண்ணும் இல்லையே. அந்த சேஷரித்து அந்த சேஷித்துவத்துக்கு உணர்ந்துண்டு அவ அப்படி உருகிறா, அப்ப எம்பெருமான் வரலையேன்னு அதை ரொம்ப அழகா காமிக்கிறா. எப்படின்னாக்க இங்க பாருங்க, யாரு உருகிறா அந்த மாதிரி. அசோகவனத்தில் சிம்சுபா விருட்சத்தில் நின்றும் கீழே இறங்கி பிராட்டியை கண்ட திருவடி ஹிமாத்தம் தவனே திராபியாம் ஹாரி வாரி ஸ்ரவதி சோஜகம். எதுக்கு உம்முடைய திருக்கண்களில் இருந்து சோக கண்ணீர் பெருகுகின்றது அப்படின்னு திருவடி கேட்கிறார். என்று கேட்டா போலே கேட்க வேண்டும் படி கண்ணீர் பெருக நின்றதாயிற்று. திருவடி கூட வந்து சீதா மாதா கிட்ட கேட்டுட்டார். இங்க இவர் வந்து நரசிம்மர் வந்து கேட்க மாட்டேன்றாரா பராங்குஷ நாயகி கிட்டன்னு தாயார் அவ்வளவு வருத்தமா ரொம்ப அழகா சாதிக்கிறார். முதல் பாசுரமே எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அப்ப போக போக இன்னும் அழகு. வானுதல் இம்மடவரல் உம்மை காணும் ஆசையுள் நெய்கின்றாள் விரல்வாணன் ஆயிரந்தோள் துணித்தீர் உம்மை காண நீர் இரக்கம் இலீரே. அழகான பாட்டு, எவ்வளவு அழகா இருக்கா. ஒளி பொருந்திய நெற்றி, அவளே ஒளி பொருந்தி இருக்கா. ஆனா இப்போ என்ன ஆறா வாழ் நுதல் ஒளிமிக்க நெற்றியையுடைய இம்மடவரல் பராங்குஷ நாயகி என்னும் இம்மடத்தை உம்மை அழகிர் சிறந்த உம்மை, யாரு அவ்வளவு சிறந்த பராங்குஷ நாயகிக்கு ஏத்த யாருனாக்கா எம்பெருமான் தான். எம்பெருமானுக்கு ஏத்தது யாருன்னா பராங்குஷ நாயகி தான். அப்படி காணும் ஆசையுள் காண வேணும் என்ற ஆசையில் அகப்பட்டு நைகின்றாள்னா சிதிலை ஆகின்றாள். சிதிலை ஆகின்றாள்னா இப்போ ஒரு மரப்பீஸ் இருக்கு, அந்த மரப்பீஸ வந்து செதுக்கி செதுக்கி தானே நம்ம வேற ஏதாவது பண்ண முடியும் இல்லையா? அப்போ அந்த கீழே விழுது சிதிலை சில பீசஸ் விழும் இல்லையா? அந்த மாதிரி இவ உடஞ்சு போயிட்டு இருக்காளாம் அப்படியே எம்பெருமான் இல்லாம. விரல் வலிமையுடைய எதுக்கு இங்க பாணாசுரன் பாருங்க, ஒரு ஒரு இதுலயும் ஒரு ஒரு சரித்திரம் ஏதோ கொண்டு வர எதுக்குன்னு சொல்லிடுறா அவளே தாயாரே. விரல் வாணன் பாணாசுரனுடைய 1000 தோள் 1000 புஜங்களையும் துணித்தீர் அறுத்தொழித்தவரே உம்மை காண உம்மை காணுமாறு நீர் இரக்கம் இலீரே, நீர் தயை செய்யாமல் இருக்கின்றீரே. அப்பேற்பட்ட சரித்திரத்தை பண்ணி முடிச்சிட்டீர். 1000 புஜங்கள் அப்படியா கேக்குறாவ? அதெல்லாம் ஒண்ணுமே கேட்கலையே, ஒன்னதானே கேக்குறா அப்படின்றா திருத்தாயார். வாணனுடைய 1000 தோள்களையும் துணித்து அனிருத்த ஆழ்வானுக்கு அத்தனை காரியம் செய்தருளின நீர் இப்பெண் பிள்ளை திறத்தில் இறங்காதிருப்பது என்னவோ வென்கிறாள். மீண்டும் வாணுதல் என்பது இவளுடைய நெற்றி அழகை கண்டால் ஒரு நொடி பொழுதாகிலும் இவளை விட்டு பிரிந்திருக்கலாம் படி இருக்கிறதோ. பராங்குஷ நாயகிய பார்த்தாலே ஒண்ணும் இல்ல, எம்பெருமான் ஏதாவது ஒரு கோவில நம்மளுக்கு அப்பேற்பட்ட எம்பெருமான் இருக்கான்னாக்க அந்த இடத்துல வந்து வேற ஏதாவது வந்து நம்ம விட்டுட்டு வரத்துக்கான ஏதாவது ஒரு நம்மளுக்கு மனசு பண்ணுமா? பண்ணவே பண்ணாது. விட்டுட்டே வரவான பெருமாளையும் தூக்கின்னு வந்துடலாம் தானே தோன்றுது. அப்போ பராங்குஷ நாயகி யோசிச்சு பாருங்க, பெற்ற தாயான எனக்கே ஆகர்ஷகமாய் இருக்கின்ற இவ்வவயவ சோபை உமக்கு அநாதர விஷயமானது எங்கனையோ என்று சொல்லுகிறபடி. என்னன்னாக்கா தாயாருக்கு தாங்கவே முடியல. அவயவ சோபைனாக்கா ஒரு ஒரு அவயவங்களும் இப்படி இருந்தது, ஆனா இப்படி ஆயிடுச்சு. அவ கண்ணு எப்படி இருந்தது இப்படி ஆயிடுச்சு, நெத்தி எப்படி இருந்தது எப்படி ஆயிருக்கு, உன்னால எப்படிதான் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியறதோ கண்ணா அப்படின்னு கதர்றா திருத்தாயார். அவளுடைய ஆசை பெரிதா இருக்கலாம், இருந்தால் என்ன? அவ கொஸ்டினையும் கேட்ட ஆன்சரையும் திருத்தாயாரு. பிரதிபந்தகங்கள் கனத்திருக்கையாலே அவை நீங்கினால் அன்றோ நாம் காட்சி தரலாம் என்று எம்பெருமான் திருவுள்ளம் பற்றி இருப்பதாக கொண்டு இப்போ நம்மளுக்கு வந்து இந்த உபாதைகள்லாம் இருக்கு இல்லையா, ஆப்ஸ்டக்கிள்ஸ் எல்லாம் நீங்கினாதான் எம்பெருமான் நம்ம கிட்ட வந்து கிட்டுவான் அப்படின்னு நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். எம்பெருமானும் அப்படியே நினைச்சுட்டு இருக்கானா. ஆனா அந்த ஆப்ஸ்டக்கிள்ஸ் எல்லாம் யாரு கிட்ட சேர்க்காம இருக்க முடியும், யாரு தள்ளி விட முடியும் அது எல்லாத்தையும்? அவன் தான் உபாயம், அவன் தான் உபயம், அவனேதான் எல்லாத்தையும் தள்ளி கொடுக்கணும்ன்றா. அதுக்குதான் சரித்திரம் என்னன்னா, வாணனுடைய தோல்வனத்தை துணித்த உமக்கு இவனுடைய பிராப்தி பிரதிபந்தகங்களா தொலைப்பது ஒரு அருமையான காரியம். இவளோட கர்ம பலன்கள்லாம் தொலைப்பதுதான் உனக்கு பெரிய விஷயமா, இல்ல வாணனோட தோள் துணித்தி அது பெரிய விஷயமா என்பாள் விரல் வாணனை ஆயிரம் தோள் துணித்தீர் என்கிறாள் அப்படின்னு ரொம்ப அழகா ஒரு சரித்திரம். எம்பெருமானுக்கு இப்ப வந்து ஒரு கூடுல அவனை நிக்க வச்சு கேள்வியா கேட்டிருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி பண்றாளாம் திருத்தாயார். தாயார் மாக்களே அப்படிதான் அப்படிதான் நினைக்கிறேன் அடியனுமே. எம்பெருமான கூட விட மாட்டோம் இல்லையா? இரக்க மனத்தோடு எரியணை அரக்கும் மெழுகும் ஒக்கும் இவள் இரக்கம் எழீர் இதற்கு என் செய்கே அரக்கன் இலங்கை செத்திருக்கே. எல்லாத்தையும் ஒரு சரித்திரம் பாருங்க. இரக்க மனத்தோடு நெகிழ்ச்சியை உடைய நெஞ்சோடு கூடிய இவள் இப்பெண் பிள்ளை எப்படி இருக்கா? அவளுக்கு ரொம்ப வருத்தம் இல்லையா? அதுல எப்படி இருக்காளாம்? எரியணை நெருப்போடு சம்பந்தப்பட்ட எப்படி இருக்கும், அரக்கும் வன்மையான அரக்கையும் மெழுகும் மெழுகையும் ஒக்கும் ஒரு மாதிரியே இருந்தாலும் அதே மாதிரியே ஒத்திருக்கின்றாள் அப்படின்றா. இரக்கம் எழி, இதெல்லாம் பார்த்து கூட உனக்கு இரக்கம் இருக்காதா அப்படின்னு கேக்குறா. இவள் திறத்து இரக்கம் உண்டாக பெறுகின்றலீர். ஆனா எங்க இறக்கப்பட்டானா? அரக்கன் ராவணனுடைய இலங்கை லங்காபுரியை என்ன பண்ணிருக்கான் இவன்? செத்திருக்கே. ஒரு பிராட்டி, அதேதான பிராட்டி டு பிராட்டி கம்பாரிசன் எப்படின்னாக்க, அங்க பெரிய பிராட்டியார், இங்க பராங்குஷ நாயகியா பிராட்டி. ஒரு பிராட்டிக்காக துவம்சம் செய்தருளின உமக்கு இவள் திறத்தில் உண்டான உபேட்சைக்கு, உபேட்சைனா அபேட்சைனா அருள், ஆ ஆ வருது பாருங்க. அபேட்சைனா ரொம்ப ஆசையா இருக்கானா எம்பெருமான் வந்து, உபேட்சைனா தள்ளி வச்சிடுறான் நம்மள. இதற்கு இவள் திறத்தில் பராங்குஷ நாயகி திறத்தில் மட்டும் நீ உபேட்சையா இருக்க, என் செய்தேன், என்ன பரிகாரம் பண்ணுவேன் அப்படின்னு கேட்கிறா திருத்தாயார். பிரானே, நீர் ஜனகராஜன் திருமகள் திறத்திலே செய்த செயல்களை வால்மீகி போல்வார் ஸ்ரீராமாயணாதிகளாக எழுதி வைத்தமையால் அன்றோ இப்பெண் பிள்ளை துடியா நின்றாள். ஒரு பிராட்டிக்கு அத்தனை பாடுபட்டு காரியம் செய்தவர் நம்மை இப்படி துடிக்க விட்டிருக்கிறாரே, இது நீதியோ என்று கதரா நின்றாள் என்கிறாள் திருத்தாயார். இன்று இவளை இப்படி கைவிட நினைத்த நீர் அன்று உண்ணாது உறங்க எப்படி இருந்தா சக்கரவர்த்தி திருமகன் இல்லையா? அதுதான் சரித்திரத்துல ரொம்ப அழகா சொல்லுவா. திருவடி வந்து ஹனுமான் வந்து ஸ்ரீராமரை பார்த்துட்டு அவர் இன்னும் பிராட்டிய பார்க்கவே இல்லை, இன்னும் லங்கைக்கெல்லாம் போவே இல்லை, பாலம் கட்டல, எதுவுமே ஆல. பார்த்துட்டு என்னது இது, ஒரு ஸ்திரீக்காக இப்படி பரம புருஷன் இப்படியா வாடுறதுன்னு நினைச்சாராம். ஏதோ ஒரு சில நாட்கள் ஆயிருக்கு, மாதங்கள் ஆயிடுத்து, என்னத்துக்கு இப்படி இவர் ஆடி போய் நிக்கிறாரே, ஒன்னும் சாப்பிடல, ஒன்னும் தூங்கல, இழைச்சு போயிட்டாராம் சக்கரவர்த்தி திருமகன், தேஜஸ் போயிட்டு எல்லாம் போயிட்டுன்றான். பிராட்டிய போய் பார்த்தாரு, அவ்வளவுதான். ஒரு க்ஷணம் மேலேந்து கீழே பாக்குறாரு, இன்னும் கீழே குதிக்க கூட இல்ல மரத்துல இருந்து. திருவடி நினைச்சுக்கிறாராம் உடனே, எப்பேற்பட்ட புருஷன் இவர், இப்பேற்பட்ட பிராட்டிய விட்டு ஒரு க்ஷணம் எப்படி விலக முடிஞ்சது இவரால, ஒரு க்ஷணம் கூட விலக கூடாது, இத்தனை ஆண்டுகளாவா பிராட்டிய தனியா விடுறதுன்னு சக்கரவர்த்தி திருமண திட்ட ஆரம்பிச்சுட்டாராம் திருவடி. அங்க லங்கையில இவளை பார்த்த உடனே பிராட்டியோட கட்டாட்சம் அப்படிதான் அப்படின்னு சொல்ற. இன்று இவளை இப்படி கைவிட நினைத்த நீர் அன்று உண்ணாது உறங்காது ஒலிகடலை ஊடறுத்து அத்தனை செயல்கள் செய்தது எதுக்கு என்கிறாள் என்னவுமா. இரக்கமே வடிவெடுத்தார் போல் இருக்கின்ற நெஞ்சை உடையவள் இவள். இவ எப்படி இருக்கா, இரக்கமே ஃபுல்லா இருக்கிற தயை குணத்தை உலகத்துல இருக்க அத்தனை தயை குணத்தையும் சேர்த்து பொருந்தி வச்சா அது வந்து நம்ம பராங்குஷ நாயகி நம்மாழ்வார். நெருப்போடே சேர்ந்த அரக்கும் மெழுகும் போல உருகான் என்றாள். அப்படி இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? உரி இப்போ கேண்டில் இருக்கு, கேண்டிலால ஒருத்தர் ஆயிருக்கான்னு வச்சுக்கோங்க, அவளே தெரியும்னா உருகிண்டே இருப்பாள், அவ்வளவு உருகிண்டே இருக்காளாம். இவளுடைய நிலையோ இது. இவன் எப்படி இருக்கான் எம்பெருமான், நீரோ இரக்கம் என்பது சிறிதும் இல்லாமல் இருக்கிறீர். எவ்வளவு ஒரு வன்மை சொற்கள் பாருங்க. உம்மை போலே இவ ஏன் உன்னை போலவே இருக்கக்கூடாது அப்படின்னு நம்மளும் சொல்லுவோம் இல்லையா, குழந்தை கிட்ட எல்லாம், சின்ன குழந்தை கிட்ட எல்லாம் போயிட்டு பாரு நீ என்னை இவ்வளவு படுத்துற, நானும் உன்னை இனிமே படுத்தியே ஆக போறேன்னு சொல்லுவோம். ஆனா ஒரு க்ஷணம் கூட அதை பண்ண மாட்டோம் நம்ம. அதேதான் இங்கேயும் நடக்குது. பெருமாள் கிட்ட கேக்குறா, உம்மை போல இவளுக்கும் இரக்கமற்றவாக இரக்கம் அற்றவளாக இருக்கும்படி செய்து விட்டால் இடையில் நான் துடிக்க மாட்டேன் அல்லவா அப்படின்னு கேக்குறா. இந்த நடுவுல இப்போ எப்பவுமே அப்படிதான், ஒரு ரெண்டு பக்கம் இருக்கும். ரொம்ப ஹாஸ்யமா ஒண்ணு சொல்றேன். அம்மாத்து பக்கம் இருக்கு, மாமனார் மாமியாராத்து பக்கம், ரெண்டுமே அம்மா அப்பா தான். ரெண்டு பேருக்கும் நடுவுல நான் மாட்டிந்து முழிக்கிறேன்னு நம்ம எல்லாரும் ஒரு தடவையாவது லைஃப் டைம்ல சொல்லியிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி திருத்தாயார் சொல்றா, உனக்கும் இவளுக்கும் நடுவுல நான் என்னத்துக்கு மாட்டின்னு முழிக்கணும், இவளும் உன்ன மாதிரி இரக்கமே இல்லாம இருந்தா உன் பக்கம் திரும்ப கூட போறது இல்லையே, நடுவுல நான் துடிக்க மாட்டேன்ல அப்படின்றா. இவளோ இரக்க மனத்தினர், நீரோ இரக்கம் எழீர், இரக்கம் கொஞ்சம் கூட எழ மாட்டேங்கிறதான் எம்பெருமானுக்கு. இதற்கு என்ன செய்வேன்? உம்முடைய இரக்கம் தவிர வேறொன்றால் போகக்கூடியதாக இல்லையே இவளுடைய வருத்தம், வேறு எதை செய்வேன் நான்?
ஒண்ணுமே பண்ண முடியல திருத்தாயாரால. நாம் யாருக்கும் யாதொரு காரியமும் செய்வதில்லை என்று நீ சொல்வதற்கும் இடமில்லாதபடி ஒரு நான் எதையுமே செய்யறது இல்லைன்னு எம்பெருமான் சொன்னா அது கூட நீ சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பிராட்டிக்காக பாழ்படுத்தியவது எத, லங்கைய பாழ்படுத்தி வைத்தீரே, பக்ஷபாத செயல் செய்யாதே கொள்ளும் என்கிறாள் அப்படின்னு பக்ஷபாதம் செய்யாதீங்கோ அப்படின்னு ரொம்ப அழகா சொல்ற. அடுத்தது என்ன? இலங்கை செத்தவனே என்னும் பின்னும் வலங்கொள் புல் உயர்த்தாய் என்னும் உள்ளம் அலங்க வெவ்வுயிர்க்கும் கண்ணீர் மிக கலங்கி கை தொழும் நின்றிவளே. கண்ணீர் மிக கலங்கிதான், ஃபுல்லா கலங்கி கலங்கிதான் பாடுறா தாயாரும் சரி, தாயார் பராங்குஷ நாயகியினால தாயாரும். இவள் இப்பராங்குஷ நாயகி இலங்கை செத்தவனே என்னும் என்னோடொத்த ஒருத்திக்காக லங்காபுரியை அழித்தவனே என்கிறாள். பின்னும் இவ சொல்றாளாம், இவளே பெரிய பெரிய பிராட்டியா ஆயிட்டா, என் ஒருத்திக்காக லங்காபுரி அழித்து அப்படி அந்த மாதிரி பாவனையில. பின்னும் அதற்கு மேலும் வலங்கொள் புல்லுயர்த்தாய் என்னும் வலிமை மிக்க கருடனை கொடியாக கொண்டவனே என்கிறாள். உள்ளம் மலங்க மனம் சுழலும்படி வெவ்வுயிர்க்கும் உஷ்ணமாக மூச்சு விடுகின்றாள். அது வெவ்வுயிர்க்கும்னா என்னன்னாக்கா, இப்போ உள்ளுக்குள்ள நம்மளுக்கு ஜுரம் வந்ததுன்னா இந்த இடத்துல இருந்து ஹாட்டா பிரீத் பண்ணுவோம்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் உஷ்ணம். உஷ்ணம்னா ஹீட்டு தாங்க முடியாம உள்ள இருக்கிற ஹீட் வெளியில வருது. அந்த மாதிரி மூச்சு விட ஆரம்பிக்கிறாளாம் பராங்குஷ நாயகி. வெவ்வுயிர்க்கும் கண்ணீர் மிக கலங்கி, கண்ணீரானது அதிகமானவாறே அதனால் அறிவு அகலப்பெற்று நின்று ஸ்தம்பித்து நின்று கை தொழும் அஞ்சலி பண்ணான் என்றாள். வேற எதுவுமே பண்ண முடியல அவளால, வேற என்ன பண்ண முடியும்? எம்பெருமான அவ்வளவு மிஸ் பண்றா பராங்குஷ நாயகி. மகளே பதறாதே, எம்பெருமான் பிரணயினிகளுக்கு காரியம் செய்வது தவற மாட்டார். ஜனகராஜன் திருமகளுக்காக காரியம் செய்தருளினார் என்பது வாஸ்தவமே. அவன் பண்ணிட்டான், அது வாஸ்தவம் தான். அப்பிராட்டி எத்தனை மாதம் தனிச்சிறை. இவ இப்போ வந்து என்னன்னா திருத்தாயார் குழந்தைக்கும் அம்மாக்கும் இவ அவ்வளவு சொல்லிட்டா, இப்போ கன்சோல் பண்ணணும் இல்லையா, போய் கொஞ்சம் அந்த கன்சோலிங் ஃபேக்டரை திருத்தாயார் பண்ணிட்டு இருக்காங்க போயிட்டான். ஆனா அப்படிப்பட்ட பிராட்டி எத்தனை மாதம் தனிச்சிறையில் இருந்து துவண்டால் தெரியுமா, அப்படி துவண்டு போயிருக்கா. 10 மாதம் பொறுத்தன்றோ அவளுக்கும் காட்சி தந்தது.
பிராப்தி காலம் வர வேண்டாவோ? எல்லாத்துக்கும் நம்ம சொல்றோம் இல்லையா, பிராப்தம் இருந்தா நடக்கும்னு சொல்றோம். அந்த பிராப்தின்ற ஒரு காலம் இருக்கும்போது நடக்கும். அவளுக்கு போலே உனக்கும் ஒரு நாளிலே காட்சி தர தடையிராது. சரை துசங்குலாம் கிருத்வா லங்காம் பரபலார்த்தன அப்படின்னு மாம் நயேத் யதி காகுத்ஸ்த, காகுத்ஸ்தனா அவன் எம்பெருமான், தத்தஸ்ய சத்ருஷம் பவேத் என்று அப்பிராட்டி ஆறாயிருந்து போலவே, ஆறி இருந்தது, ஆறி இருந்தது போலவே, க்ஷமிக்கணுமா, ஆறி இருந்ததுன்னா அவ ஆறி வந்துருவான் வந்துருவான் காக்குத்ஸ்தன் வந்தே தீந்துருவான்னு நம்ம மனசுல சொல்லிட்டே இருக்கல, எம்பெருமான் எப்பவுமே வந்துருவான். ஏதோ இந்த காலம் நீ கடந்து போயிட்டே இருப்போம் நம்மளும் எம்பெருமான் கட்டாட்சத்துலன்னு. அந்த மாதிரி சொல்றான், நீயும் கொஞ்சம் ஆறி இரு, எம்பெருமான் வருவான். பிராட்டி எப்படி சொல்லியிருந்தாலோ அதே மாதிரி ஆறி இருந்து போலவே நீயும் ஆறி இருப்பதே தகுதி. இவன் இலங்கை செத்தவன் என்பதையே நீ சொல்லிக்கு, இதை மட்டும் சொல்லிண்டே இருக்க நீ. ஆனா என்ன சொல்லணும், பிராட்டியும் அத்தனை மாசம் வெயிட் பண்ணியிருந்தா அதையும் கொஞ்சம் நினைச்சு பாரு அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்றோம் இல்லையா. இந்த காலத்துல வந்து டிலேட் கிராட்டிபிகேஷன் ஒரு கான்செப்ட் இருக்கு. என்னன்னாக்கா முன்ன காலத்துல எல்லாம் சட்டுன்னு யோசிச்சா சாக்லேட் எல்லாம் கிடைக்காதான் குழந்தைகளுக்கு, ஏன்னா வருமானமே ஒரு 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 வகைப்பட்டுதான் இருந்திருக்கு. ஆனா இந்த காலத்துல குழந்தைகளுக்கு கையில செல்போன் என்ன, லேப்டாப் என்ன, ஐபேட் என்ன எல்லாம் கிடைச்சிருது இல்லையா, எல்லாமே இமீடியட்டா வேணும். இப்ப பராங்குஷ நாயகிக்கு இமீடியட்டா பெருமாள் வேணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா யோசிச்சு பாருங்கோ, அவ எங்கேருந்து பெருமாள் வேணும்னு சொல்றா, திருவிருத்தத்திலேருந்து பெருமாள் வேணும்னு சொல்றா இல்லையா. இன்னும் வரல பெருமாள், பெருமாள் இவ மூலமா நிறைய வேலை வச்சிருக்கான். அவன் இலங்கை செத்தவன் என்பதையே நீ சொல்லிக் கொண்டிரு என்று நான் என் மகளை தேற்றினேன். அவளும் அப்படியே இலங்கை செத்தவனை, இவ சொன்னதுனால அவ சொல்றா, நான் இலங்கை போய் அடைஞ்சிட்டிய பிராட்டிக்காக, வின் பண்ணிட்டே இலங்கை, என்னையும் வந்து கூட்டின்னு போயேன் அப்படின்னு என்றே சொல்லிக்கொண்டு ஒருவாறு தரித்தவள், அந்த மிஸ்டேக், தரித்திருந்தவள் மீண்டும் கதறத் தொடங்கி விட்டாள் என்கிறாள் திருத்தாயார் அப்படின்னு ரொம்ப அழகா காமிக்கிறார். அடுத்த ஒரு பாசுரம் மட்டும் பார்த்துடலாமா? இவள் இராப்பகல் வாய் வெறியி தனகுவளையொன் கண்ண நீர் கொண்டாள் பண்டு திவழும் தன்னந்துழாய் கொடியீர் என தவள வண்ணல் தகவுகளே. கண்ண நீர், அந்த நீர் கண்ணீர்னு இல்லாம வார்த்தைகளே பாசுரங்களே இல்ல பாருங்க இந்த பதிகத்துல. இவள் இப்பெண் பிள்ளை இராப்பகல் இரவும் பகலும் வாய் வெறியினா பிதற்றிண்டே இருப்போம்ல ஒரு ஜுரம் வந்தா, அந்த மாதிரி வாய் பிதற்றி தன்னுடைய குவளை ஒன் கண் நெய்தல் மலர் போன்ற அழகிய கண்கள். இப்போ சில பேருக்கெல்லாம் சொல்வா வந்து அந்த விசாலாட்சி அப்படின்லாம் ரொம்ப அழகா கண்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா எம்பெருமானுக்கு, அந்த மாதிரிதான். அந்த மாதிரி திருக்கண்கள் இருக்கு. அந்த பெரிய பிராட்டி திருக்கண்கள் பாருங்க, அந்த மாதிரி தான் இங்க பராங்குஷ நாயகி இது. ஆனா என்ன ஆறுது, நீர் கொண்டால் அந்த குவளை ஒன்கண் அவ்வளவு அழகா நெய்தல் அப்படியே நெய்து இருக்கிற மாதிரி இருக்கு அந்த கண்கள். அதுல நீர் உடையாள் ஆனால், நீர் உடையவள் ஆனால் வண்டுகள் திவழும் படிகின்ற தன்னன் துழாய் எங்க குளிர்ந்த அழகிய திருத்துழாய் மாலையை கொடி திரு தரிக்கின்றீர் அல்ல தரிக்கின்றீர் இல்லை தவளம் வண்ண பரிசுத்தமான தேவரீருடைய, நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குமா அதுல. தவள வண்ணனா பரிசுத்தமான தேவரீருடைய தகவுகள் கிருபை முதலிய குணங்கள் அது இவளுக்கு எப்போ கிடைக்கும்? நீ எவ்வளவு குளிர்ந்த திருத்துழாய் மாலையெல்லாம் அணிவிச்சுட்டு இருக்க, ஆனா இவளை பாக்குறியா கண்ணீர், இவளும் குளிர்ச்சியா தான் இருக்கா, என்னன்னா கண்ணுல இருந்து ஜலம் வந்து கொட்டிண்டே இருக்கு அப்படின்னு சொல்றான். பெண் பிள்ளையின் தயனீய தசையை சொல்லி, தயனீய தசையை சொல்லி இந்த நிலைமையிலும் நீர் இவள் திறத்து இறங்குகின்றீர் அல்லீர். இறங்கவே மாட்டேங்கிறியே, இந்த நிமிஷத்துல கூட நீ இறங்க மாட்டேன்றியே இவளை இப்படி பார்த்ததுக்கு அப்புறமோன்னு கேக்குறா. உம்முடைய தயை எங்கே போயிற்று என்கிறாள். எங்க போச்சு தயன்ற குணம்? இரவும் பகலும் இவள் விஷயமாக நீர் வாய் வருவ வேண்டியது போய் உன் விஷயமாக இவள் விஷயமாக இவள் வாய் வருவி வேண்டும்படி ஆயிற்று. எம்பெருமான் தான் இவளை அவ்வளவு வாய் வருவ பண்ணணுமா, எம்பெருமான் வந்து இவ கிடைக்கலையேன்னு பண்ணிட்டு இருக்கணுமா. ஆனா இவ என்ன பண்றா, எம்பெருமான் பத்தி இந்த மாதிரி பேசிட்டே இருக்கா ஓயாம அப்படின்னு மனசுல அவளோட ஸ்மரண எம்பெருமான் பத்தி தான் இருக்கு. அனித்ர சததம் ராமஸ் சுப்தோபி ச நரோத்தம சீதேதி மதுராம் வாணி வியாஹான் பிரதிபுத்தியதே என்று சொன்ன திருவடி வார்த்தையை கொண்டு அறியலாமே நீர் வாய் வெறுவினபடி. திருவடி எப்படி சொல்லியிருக்கார்? அப்படிப்பட்ட வாய் வெறுவுதல்கள் இப்போது இவள் பணியாயிற்றே. இது பண்றதுதான் அவளோட ஒன்லி ஜாபா வச்சுட்டு இருக்கா அவ. அவ்வளவேயோ ஆனந்த கண்ண நீர் பெருக வேண்டிய கண்கள் சோக கண்ணீர் பெருக நின்றனவே. இவள் ஏதேனும் அதிகமாக ஆசைப்பட்டதுண்டோ? எதுவுமே ஆசைப்பட்டதே கிடையாது. விரக ஜுவரத்தாலே, விரக ஜுவரம்னா அப்படி 104 105க்கு மேல ரொம்ப ஜுரம் உடம்புக்குள்ள அதிகமாயிடுச்சுன்னா என்ன ஆகும்? அப்படியே நம்ம பாட்டுக்கு முணுமுணுக்க ஆரம்பிப்போம். ரொம்ப அந்த மூச்செல்லாம் ரொம்ப ஹாட்டா இருக்கும். அந்த மாதிரி ஆயிட்டான் தாயாருக்கு பராங்குஷ நாயகிக்கு. வாடின விரகஜுரத்தாலே வாடின இவள் மார்பில் உள்ள மாலையை வாங்கி உம்முடைய மார்பில் உள்ள செவ்வி மாறாத மாலையை கொடுத்தால் போதுமே.
உன்கிட்ட இருக்கிற மாலையை நீ கொடுத்துட்டு இவ கிட்ட இருக்கிறத வாங்கிக்கோ ஏன்பா அப்படின்ற. அவளால தாங்கவே முடியல. வண்டு பண்ணின தவழும், அந்த வண்டுகள்லாம் தவழின்னு இருக்குல்ல அந்த மாலையை சுத்தி, அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கான். இவள் பண்ணவில்லை போலும் ஒரு வண்டாக பிறக்க பிறக்க பெற்றிலேனே. அந்த வண்டா பிறந்தாந்தா கூட உன் திருத்துறாய் இப்ப எப்படி சொல்றோம் நம்ம, படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனேன்ற மாதிரி ஒரு படியா இருக்க மாட்டேனா திருமலையில ஏதானாவும் ஆக மாட்டேனா ஆழ்வார் சொல்றாருல, அந்த மாதிரி ஒரு வண்டா இருந்திருந்தா உன் திருத்துழாய் மாலையை சேர்ந்திருப்பாளே இவ, அது கூட இவளுக்கு பிராப்தி இல்லையே அப்படின்னு திருத்தாயார் துடிக்கிறாங்க. பராங்குஷ நாயகி துடிக்கிறாளா திருத்தாயார் துடிக்கிறாளான்னு தெரியல. அப்போ திருத்தாயார் கிட்டேந்து இப்ப யூஸ்வலா என்ன சொல்வோம், ஒருத்தர் கிட்டேந்து இன்னொருத்தர் கிட்ட இன்ஃபர்மேஷன் வருதுன்னா அது ஒரு 80% தான் வரும், 20% will be lost. அப்போ அந்த 20%ஓட பராங்குஷ நாயகி எவ்வளவு துடிச்சிருப்பா பாருங்க. துவளா நின்றாள் காணும் இவள் அலமாப புத்தீர இத்தனை திருத்துழாய் பிரசாதமும் கொடுக்கின்றீர் இல்லையே. இவளுக்கு பிரசாதம் கொடுக்கல, இவ்ளோ அலத்தின்னு இருக்காவே இவளுக்கு கூட நீங்க பிரசாதம் கொடுக்க மாட்டேன்றீங்களேன்னு ரொம்ப அழகா சொல்றா. என்ன ஒரு அனுபவம் இல்லையா பராங்குஷ நாயகிக்கு. அடுத்த 6 பாசுரங்கள் நாளைக்கு அன்வைக்கலாம். இல்லைன்னா பராங்குஷ நாயகியாவே ஆயிடுவோம்னு நினைக்கிறேன். நம்ம ஒருத்தர் ஒருத்தரும் அவ ஆக முடியுமான்னு தெரியல அடியனுக்கு. ஆனா இங்க பாருங்க, அப்படியே நம்ம குலசேகர பெருமாள் சொன்னாரு இந்த மாதிரி வந்து வாங்கோ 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 எம்பெருமான வந்து இலங்கை படையெடுத்துன்னு வந்துட்டு அந்த கிளம்பலாம் வாங்கோன்னு இப்ப போய் எல்லாரும் கிளம்பி பராங்குஷ நாயகி இருந்த நாளுக்கு போய் கண்ணீரெல்லாம் தொடச்சு விடலாம்னு அடியன்னு சொல்ல போறேன். அடுத்து அடியன்மா ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.